ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கு சென்னை சதன் ரயில்வே மூலமாக, ஏன்னா பல்வேறு மக்களினுடைய கோரிக்கை பல இடங்களில் ரயில் ஆனது நின்று செல்ல வேண்டும் என்பது. ஆனால் நேற்றைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்குள்ளே 38 ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்கள் நின்று செல்வதற்காக நம்முடைய மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். 18ஆம் தேதி நாளையிலிருந்து இது நடைமுறைக்கு வர இருக்கிறது. குறிப்பாக சென்னை சென்ட்ரலிருந்து பெங்களூருக்கு செல்கிற ரயில் ஆம்பூரில் 2 ரயில்கள், குடியாத்தம் வாணியம்பாடியில் ஒரு ரயில், அதே போல் வாலஜா ரோடு, இது மாதிரி தமிழ்நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட 38 ரயில், அது நான் அப்புறமா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேன். 38 ரயில் நிலையங்களுக்கு மக்களினுடைய கோரிக்கை, அந்த கோரிக்கையை ஏற்று 38 ரயில் நிலையங்களில் சில ரயில்கள் நின்று செல்கிற அளவுக்கு அந்த உத்தரவானது நமக்கு வந்திருக்கிறது. 38 ரயில்னா கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி ரயில் நிலையங்கள்
38 ட்ரெயின்.
38 ட்ரெயின் 38 ரயில் நிலையங்களில் நின்று போகிறோம். வெவ்வேறு ரூட்டில் அந்த டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லோரும் அப்புறமா எல்லோரும் கொடுத்துருங்க. எக்ஸ்பிரஸ்ஸு, லோக்கலு எல்லாமே கலந்து, ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நான் பல ஊர்களுக்கு போகும்போது அந்தந்த ஊர் மக்கள் கோரிக்கை, அதனால் ரயில்வே மினிஸ்டர் அந்த கோரிக்கை எடுத்து சென்று இப்போ 38 ரயில்கள் வேறு வேறு ரயில் ஸ்டேஷனில் நின்று போகிறதுக்கான உத்தரவை நமக்கு கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த நிதியாண்டில் மட்டுமே ரயில்வே நிதி கிட்டத்தட்ட 6666 கோடி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து 2009லேருந்து 2014 யூபி அரசாங்கம், திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கத்தில் ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதி, அந்த நான் சொல்கிறது அந்த 4-5 ஆண்டுகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வெறும் 879 கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு, 879 கோடி ரூபாய். ஆனால் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஆண்டுக்கு மட்டுமே ஒதுக்கி இருக்கிறது கிட்டத்தட்ட 6626 கோடி ரூபாய். போன வருடமும் 6000 கோடி ரூபாய்க்கான நிதி ஒதுக்கப்பட்டது. இது ரயில்வே நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ரயில்வேனுடைய தரம், ரயில் நிலையங்களினுடைய தரம், கிட்டத்தட்ட 77 ரயில் நிலையங்களை வந்து அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே ரயில் நிலையங்களை மேம்படுத்திக்கிட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம சென்னை எக்மோர் ரயில் நிலையம் மட்டுமே 800 கோடி ரூபாய் செலவில் ஒரு பிரம்மாண்டமான சர்வதேச தரத்தில் ஒரு விமான நிலையத்திற்கு இணையான ரயில் நிலையமானது பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் கிட்டத்தட்ட 2587 கிலோமீட்டர் நீளத்திற்கு 33,467 கோடி ரூபாயில் ரயில் பாதைகள் அமைக்கும் பணி நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும், நான் சொல்கிறது இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இந்த பணியானது நடந்து கொண்டிருக்கிறது. 9 இரட்டை வழி பாதைக்கான வேலைகளும் அதில் சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது ரயில் வரலாற்றில் முதல் முறையாக இந்த அளவுக்கு ரயில்வேல அதிகமான வேலைகள் நடப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது என்பது உங்களிடத்தில் இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த ப்ரெஸ் மீட். இன்றைக்கி வந்தே பாரத் ரயில்கள் பார்க்குறோம். சென்னையிலிருந்து பெங்களூர், சென்னையிலிருந்து கோயம்புத்தூர், சென்னையிலிருந்து நாகர்கோவில், சென்னையிலிருந்து திருநெல்வேலி, அதே போல் சென்னையிலிருந்து திருப்பதி, சென்னையிலிருந்து திருப்பதி வழியாக விஜயவாடா, அதே மாதிரி பெங்களூர்லேருந்து மதுரைக்கு, இப்படி வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு அதிகமான இந்திய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டது. இது என்னென்னா இதனுடைய சிறப்பு, இந்தியா தொழில்நுட்பத்தில் தயாரிப்பு. நம்ம இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம சென்னை ஐசிஎஃப்பில் தயாரிக்கப்படுகின்ற ரயில் பெட்டிகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த ரயில் பெட்டிகள் சப்ளை செய்யப்படுகிறது. ரயில் பயணம் அனைவருக்கும் ஒரு எளிமையான பயணமாக, மக்களுக்கு பாதுகாப்பான பயணமாக இந்த ரயில் பயணம் இருப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் மரியாதைக்குரிய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா கிட்டத்தட்ட 38 ரயில் நிலையங்களுக்கு இந்த ஸ்டாப் ஒரே நேரத்தில் நமக்கு கொடுத்துருக்கிறார். பல்வேறு நேரத்தில் நான் கோரிக்கை வச்ச கோரிக்கை ஒரே நேரத்தில் நமக்கு அந்த ஆர்டரை போட்டிருக்காங்க. அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வேற ஏதாவது ஸ்டேட்ல இதே மாதிரி கனெக்டிவிட்டி ஸ்டாப்பேஜ் இருக்கா சார்?
இல்லை, இது வந்து நான் இப்போ சொன்னது நம்ம நான் வைத்த கோரிக்கைகள், அவர்களிடத்தில் பல்வேறு நேரங்களில் வச்ச கோரிக்கைகள், அது ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 12-13 மாவட்டங்கள் இதில் பயன்பெறும்.
தமிழ்நாடு எத்தனை மாவட்டங்கள் சார் பயன்படுறாங்க சார்? எத்தனை மாவட்டம்?
குறிப்பாக ஆம்பூர், சேலம், இருக்கூர், சிங்காநல்லூர் கோயம்புத்தூர், அதே மாதிரி மேலப்பாளையம் திருநெல்வேலி, ஆரல்வாய்மொழி கன்னியாகுமரி, நாங்குநேரி திருநெல்வேலி, கொடைரோடு திண்டுக்கல், சென்னையில் கொளத்தூர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம், ஆரணி, திருவண்ணாமலை அந்த சைடு, பாபநாசம், திருச்சிராப்பள்ளி, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாவட்டங்கள் இதில் பயன்பெறுது. வேறு நீங்கள்
இது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மட்டும் எத்தனை சார்? எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மட்டும் எத்தனை?
ஆனால் நான் டீட்டெயில் இருக்குன்னா நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேண்ணா, நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க.
சார், இது ரொம்ப நாள் ரெக்வஸ்டா இருந்துச்சு பப்ளிக்ல.
ஆமாம்,
ஆம்பூர்லாம் வாணியம்பாடிலாம் ரொம்ப நாள் ரெக்வஸ்ட் இருந்துச்சு.
அதனால தான் சொல்கிறேன், பல மக்களினுடைய கோரிக்கையை ரயில்வே அமைச்சர்கிட்ட எடுத்து சொல்லி அவங்க ரயில்வே அமைச்சர் அவர்கள் நமக்கு ஒரே நேரத்தில் இதுக்கெல்லாம் ஆர்டர்.
எத்தனை ஆண்டுகளாக அந்த கோரிக்கை இருந்தது? எத்தனை ஆண்டுகளாக இருந்தது?
ஏன்னா இது வந்து ஒரு 6 மாதம் இருந்தது. நான் மக்கள் கோரிக்கை இருந்தும் என்னோட கவனத்துக்கு வந்து ஒரு 6 மாதத்தில் எல்லாத்தையும் நாம் ரயில்வே அமைச்சர்கிட்ட சொல்லி எல்லாத்துலேயுமே இது நம்ம உடனடியாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
இல்லை சார், ஆனாலும் வந்து இது சில இதில் இருக்கும்போது கூட கவர்மெண்ட்டும் இங்கே இருக்கிறவங்களும் நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் அலாட் பண்ணல அப்படிங்கிற ஒரு குறையும் சொல்கிறாங்க.
சார், ஆனால் ரயில்வே எக்ஸாம்லாம்.
இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ நிதி அவங்க, நான் அதுதான் சொன்னேன், அதுக்காக தான் நான் எடுத்த உடனே சொன்னேன். 2019லேருந்து சரி 2009லேருந்து 2014 5 வருஷத்துக்கு வெறும் 879 கோடி ரூபாய் நிதி மட்டும்தான் யூபி அரசாங்கம். யூபி அரசாங்கம்னா காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சியில் இருந்தப்போ தமிழ்நாட்டினுடைய ரயில்வேக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. ஆனால் நாம் இந்த ஆண்டுக்கு மட்டுமே, நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஆண்டுக்கு மட்டுமே 6,626 கோடி ரூபாய் ரயில்வே திட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டது. இதை தவிர்த்து மொத்தமாக ஒரு 33,467 கோடி ரூபாய்க்கு ஏற்கனவே பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் 2,948 கோடி ரூபாய்க்கு ரயில் நிலையங்கள், இதுலேயே ரயில் நிலையங்களினுடைய மேம்பாட்டிற்காக, அதாவது பார்க்குறீங்க சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தை நம்ம பார்க்க போகிறோம், இன்னொரு 3 மாதத்தில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் செலவில் வேலை நடந்து கொண்டிருக்குது. மதுரை விமான ரயில் நிலையம் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ராமேஸ்வரம் ரயில் நிலையம், கன்னியாகுமரி ரயில் நிலையம், சேலம் ரயில் நிலையம், காட்பாடி ரயில் நிலையம், இது எல்லாமே இந்த அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே பெரிய அளவில் நான் சொன்னது 100 கோடி 200 கோடி ரூபாய்க்கு மேலே நிதியில் இந்த ரயில் நிலையங்கள். அதே போல் நீங்கள் பார்க்குறீங்க சென்னை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் சென்னை பசுமை விமான நிலையத்திற்கு கோயம்புத்தூர் விமான நிலையம் அவங்க 600 ஏக்கர் லேண்டை இப்போ தான் கொடுத்துருக்கிறார்கள். அதற்கான பணிகளும் தொடங்க இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம், மதுரை விமான நிலைய விரிவாக்கம், இதெல்லாமே நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உடனடியாக அப்ரூவல் கொடுத்து அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தளவுக்கு கூட நீங்கள் சென்னை மெட்ரோக்கான இருக்கட்டும், அதே மாதிரி மதுரவாயில் டு சென்னை போர்ட்டு போக இந்த இரட்டை பாதை, அதற்கான ஒப்புதல் கொடுத்து பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வந்த பிறகு இந்த 2014லேருந்து இந்த 11 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக 10 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நம்மளுடைய பல்வேறு திட்டங்களுக்கு, அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தேசிய ஹைவேக்கள், விமான நிலையங்கள், போர்ட்டு, லாஜிஸ்டிக் மேம்பாடு, அதே போல் சமூக திட்டங்கள், ஜல் ஜீவன் மிஷன், இது எல்லாம் இப்படி சேர்த்துனா 10 லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்.
இப்போ பணி முடிந்து செல்லக்கூடிய பெண்களோட பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியா இருக்குது. சிசிடிவிலாம் முறையாக இயங்கலை அப்படின்னு சொல்றாங்க ரயில் நிலையங்களில். மேலும் இந்த புறநகர் மின்சார ரயிலில் வந்து திருநங்கைகளோட அட்டகாசம் அதிகமாக இருக்குது, ரவுடிசம் அதிகமாக இருக்குது, பயணிகள் வந்து அச்சுறுத்தும் வகையில் வந்து அவங்கள்ட்ட வந்து யாசகம் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதை எந்த அளவுக்கு கவனத்துக்கு எடுத்துக்கொள்வோம் சார்?
இது நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இது வந்து ரயில்வே காவல்துறையினருடைய வேலை, சட்டம் ஒழுங்கு அவர்கள் பார்க்க வேண்டியது. நிச்சயமாக நம்ம அதை அவங்கள்ட்ட கவனத்துக்கு எடுத்து அதையும், ஏன்னா ரயில் பயணிகளுடைய பாதுகாப்பை நாம் அவசியம் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யப்படும்.
சார், தென்னக ரயில்வே இளநிலை பொறியாளர் பதவி உயர்வு தேர்வுல மாநில மொழி உள்ளிட்ட 3 மொழிகள்ல கேள்வித்தாள் தரப்படல, தமிழ்ல கேள்வித்தாள் இல்லைன்னு சு வெங்கடேசன் நேற்று அஸ்வினி வைஷ்ணவுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. தமிழ் தொடர்ச்சியா புறக்கணிக்கப்படுகிறது ரயில்வே துறையில அப்படின்னு.
ஆனால் அவர் தவறான ஒரு தகவல்கள், அதாவது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வந்த பிறகு தான் ரயில்வே துறை மட்டுமல்ல, உள்துறையின் கீழே இருக்கின்ற பேராமிலிட்ரி சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் போன்ற துறைகளில் கூட அந்த தமிழ் மொழியான நம்மளுடைய தமிழ் மொழியானது இன்க்ளூட் செய்யப்பட்டிருக்கிறது. யூபிஎஸ்சியில் தமிழ் மொழியானது இன்க்ளூட் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ் மொழிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய ஆட்சியில் தான் நம்ம கொடுத்துருக்கிறோம். ரயில்வேல ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது தான் நம்ம தமிழ் மொழி நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கணும்.
அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு
மாண்புமிகு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் வருகிற 22ஆம் தேதி அன்றைக்கு 5 பாராளுமன்ற தொகுதிகளினுடைய பூத் கமிட்டி மாநாடு திருநெல்வேலியில் எங்களுடைய மாண்புமிகு மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில் திருநெல்வேலியில் நடைபெற இருக்கிறது. இதில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் பாராளுமன்றத்தை சார்ந்த எங்களுடைய பூத் கமிட்டி உறுப்பினர்களினுடைய பெரிய அளவிலான மாநாடு, முதல் மாநாடு. அது அடுத்து இன்னும் நம்ம தமிழ்நாடு முழுவதும் நடைபெற இருக்கிறது. இது முதல் மாநாடு. மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் கலந்து கொண்டு
பிரைம் மினிஸ்டர் ஏதாவது விசிட்டிங்?
அவங்களுக்கு அஃபீஷியலாக தயாராகும் போது சொல்லுவாங்கண்ணா.
இப்போ தேர்தல் நெருங்குவதால இடி ரெய்டை வந்து தமிழக அமைச்சர்கள் மீது ஏவி விடுறாங்கன்னு சொல்லி கனிமொழி எம்பி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இடிக்கும் மோடிக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம்னு சொல்லி RS Bharathi ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
நான் இடி பொறுத்தளவுக்கு நான் பல்வேறு நேரங்களில், நீங்களே இது சுமரமாக கேள்வி கேட்டிருக்கீங்க, பல்வேறு நேரங்களில் நான் சொல்லியிருக்கேன். அது ஒரு சுதந்திரமான இண்டிபெண்டன்ட் அமைப்பு. அவர்களுக்கு கிடைக்கிற இன்புட், அவர்கள் கிடைக்கிற அந்த தகவல்களின் அடிப்படையில் ரெய்டுகள் நடத்தப்படுகிறது. அதனுடைய அவர்கள் ஒரு தனிப்பட்ட சுதந்திரமான அமைப்பு. அவர்கள் அவர்களுக்கான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், நேற்று ஸ்டாலின் பேசும்போது சார், சிஎம் பேசும்போது ரெய்டுக்கு பயந்து தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னு கருத்தை வச்சிருக்காரு.
அவருக்கு வந்து இன்றைக்கி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. எங்களுடைய கூட்டணி ஒரு வளமான கூட்டணியாக இன்றைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சார்பில் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த யாத்திரையில் மக்களினுடைய பேராதரவு பெரிய அளவில் கொண்டிருக்கிறது. எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளும் எல்லா இடத்துலையும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி தொடக்கத்தில் எங்களுடைய மாநில தலைவர் அவர்களும் நானும் கலந்து கொண்டு இந்த யாத்திரையில் தொடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்கெங்கே எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அந்தந்த பகுதியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற யாத்திரை, தமிழகத்தில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற யாத்திரை. அதை பார்த்து இன்றைக்கு பயந்து கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், தூய்மை பணியாளர்களுடைய
இப்போ அதிமுக பாஜக
இது
சார், தூய்மை பணியாளர்
கேளுங்க கேளுங்க.
நான் வரேன்.
சார், எல்லாரும் வந்து தூய்மை பணியாளர்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணணும்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல திருமாவளவன் வந்து நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அது மட்டும் இல்ல, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு. அதுல நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு அறிக்கை வெளியிடுறாரு. திடீர்னு பார்த்தா நேத்து செய்யக்கூடாது அப்படின்னு மாறுபட்ட கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் வந்து ஒரு நிலையாக இல்லை என்பதை இதை காட்டுகிறது. தூய்மை பணியாளர்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் பணி நிரந்தரம் என்பது கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு தூய்மை பணியாளரை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்காமல் அவர்களுடைய கல்வி அல்லது அவர்களுடைய தகுதிக்கேற்ப அதுலேயே வேறு வேறு பணிகள், எப்படி மற்ற ஒரு ஆஃபீஸில் ஒரு பியூனாக ஜாயின் பண்ணுவார், ஆனால் அவர் பார்த்தா ஒரு செக்ஷன் ஆஃபீஸராக ஒரு 10 வருஷத்தில் ஒரு செக்ஷன் ஆஃபீஸராக இருப்பார். ஆனால் இங்கே வந்து தூய்மை பணியாளராக என்ட்ரி ஆனால் ஒரு தூய்மை பணியாளர், ஈவன் படிச்சிருந்தாலும் கூட அவர் தூய்மை பணியாளராகவே இருக்கிறார். ஒரு படித்த தகுதியுள்ளவங்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தூய்மை பணியாளருக்கு அடுத்து ஆஃபீஸில் ஒரு ஓஏவை போட்டிருக்கலாம், அல்லது டிரைவராக இருந்தால் டிரைவருக்கான பணியை கொடுக்கலாம், அல்லது அதுக்கான அவர் ஒரு டிகிரி படிச்சிருந்தால் அவரை வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஆக்கலாம். அதை தொடர்ந்து அவர்களுக்கான ப்ரொமோஷன் என்னவோ அந்த ப்ரொமோஷன்களை கொடுக்கப்பட வேண்டும் என்பது தான் என்னுடைய இது. தூய்மை பணியாளர்களை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்கக்கூடாது. அவர்களுடைய தகுதிக்கேற்ப அவர்களுக்கு பணி உயர்வை, பதவி உயர்வை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
அவர் சொல்றாரு அரசு ஊழியர்கள் ஆக்கக்கூடாது, பணி நிரந்தரமே செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
அதுதான் அவர் என்ன ஆங்கிளில் சொல்லியிருக்காருன்னு தெரில. என்னுடைய பொறுத்தளவுக்கு தூய்மை பணியாளர்கள் அவர்கள் பணி நிரந்தரம் என்பது அவர்களுடைய என்ன பணி பாதுகாப்பு தான் அவங்க எதிர்பார்க்கிறார்கள். பணி பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்காமல் அவர்களுக்கு தகுதிக்கேற்ப பதவி உயர்வுகளை கொடுக்க வேண்டும்.
இல்ல, இந்த விவகாரத்தை வச்சு கூட்டணிய உடைக்கிற
தூய்மை பணியாளர்களை மையப்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்கக்கூடிய பணியில எதிர்கட்சி ஈடுபடுது அப்படின்னு திரு திருமாவளவன் விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
என்னை பொறுத்தளவுக்கு திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து கொண்டிருக்கிறார். பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவர் வந்து இந்த கடந்த 5 ஆண்டுகளில் எந்த இடத்துலையுமே வாயே திறக்கலை. பட்டியலின மக்கள் எப்படி போனால் தனக்கு என்ன அப்படின்றது தான் அவருடைய ஒரே எண்ணமாக இருக்கிறது. அவருக்கும் பொறுத்தளவுக்கு அவர் கூட்டணியில் ஒட்டி கொள்ள வேண்டும், கூட்டணியிலிருந்து எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பிகள் ஆக வேண்டும் என்பது தான் அவருடைய குறிக்கோளாக இருக்கிறதோ வழிய பட்டியலின மக்களினுடைய நலனிலையோ அக்கறையிலையோ சிறிதும் அவருக்கு கவனம் இல்லை என்பது தான் அவருடைய இந்த மாறுபட்ட முரண்பட்ட ஸ்டேட்மெண்ட். நேற்று ஒன்று பேசுகிறார், இன்றைக்கி ஒன்று பேசுகிறார். இதெல்லாம் அவர் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறார். கூட்டணியை விட்டு நம்ம போயிடுவோமோ என்ற ஒரு பயத்தில் கூட, அதாவது நம்மளை வெளில அனுப்பிடுவாங்க, நம்ம போய் கேள்வி கேட்டால் நம்ம கூட்டணியிலேருந்து வெளில அனுப்பிடுவோம். வேங்கை வாயில் விஷயம் எடுத்துக்கோங்க, எவ்வளோ பெரிய விஷயம் ஆச்சு. பட்டியலின மக்கள் மேலே தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. பட்டியலின மக்கள் பல இடங்களில் கோயில்களுக்கு போக முடியல. பட்டியலின மக்கள் பல இடங்களில் இன்றைக்கி இன்னும் சொல்லப்போனால் பட்டியலின மக்கள் தான் அதிகமாக நான் எஜுகேஷனுக்கு வர்றேன், ஸ்கூல் பள்ளிகளில் பட்டியலின மக்கள் வந்து படிக்கிற பள்ளிகள் அரசு பள்ளிகள். ஆனால் பல அரசு பள்ளிகள் இன்றைக்கு மூடிக்கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கம். ஆனால் அதை பற்றியெல்லாம் இவர் கேள்வி கேட்குறதே இல்லை.
ஆனா தொடர்ந்து
இல்ல, அதுதான் இப்ப பட்டியலின மக்களுக்கு திரு திருமாவளவன் மட்டும்தான் குரல் கொடுக்கணுமா? ஏன் அதிமுக குரல் கொடுக்கக்கூடாதா? ஏன் என்னை ஒரு ஜாதிக்குள்ள அடக்கிறீங்கன்னு இன்னொரு விமர்சனத்தை வைக்கிறார்.
இல்லை, பட்டியலின மக்களுக்காக எல்லாரும் தான் குரல் கொடுத்து கொண்டு இருக்கோம். அதிமுக குரல் கொடுத்துருக்குது, அதை விட பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெரிய அளவில் பட்டியலின மக்களுக்காக பட்டியலின மக்களினுடைய கோரிக்கைகளை அதிகமாக எடுத்து மக்கள் மன்றத்தில் கொண்டு போயிருக்கிறது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி. அதே போல் தேசிய அளவில் பட்டியலின மக்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறது எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆனால் தமிழகத்தில் பொறுத்தளவுக்கு திமுக அரசாங்கத்தினுடைய கூட்டணியில் அவர் இருக்கிறனால தான் அவர்களை வந்து கேள்வி கேட்கிறார்கள். கூட்டணியில் இருக்கிறப்ப நீ போய் உன் கூட்டணி எஜமானர்கிட்ட சொல்லு, பட்டியலின மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது, அது ஏன் தட்டி கேட்க மாட்டேங்கிறேன் என்பது தான் இங்கே கேள்வி. அவர் மட்டும்தான் கேட்கணுன்றது இதில் விஷயம் அல்ல. இதில் விஷயம் அவர் கூட்டணியில் இருக்கிறீங்க, உங்கள் கூட்டணியில் இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு துரோகம் இழைக்கும் பொழுது அதை நீங்கள் ஏன் கேள்வி கேட்கவில்லை என்பதுதான் கேள்வி. இதில்
இப்ப அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் செய்து ஏற்கனவே வந்து அன்வர் ராஜா போயிட்டாரு, கார்த்திக் தொண்டைமான் போயிட்டாரு. இப்போ ஒரு பிரதான ஒரு RSS ஓட முக்கியமான பொறுப்புல இருந்தா இவர் மைத்ரேயனும் வந்து திமுக நோக்கி பயணிக்கிறாரு. மேலும் வந்து முன்னாள் அமைச்சர்களை இழுக்கிறதுக்கு திமுக ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து உங்க கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தா, ஒரு பின்னடைவுன்னு நினைக்காது.
எந்த வித பாதிப்பும் கிடையாது. எங்கள் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணி. 2026 மிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கப் போகின்ற எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது. திமுகவுடைய கூட்டணி படுதோல்வி அடைய போகிறது. தேர்தல் நேரங்களில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த கட்சியிலேருந்து அங்கே போகிறது, இங்கே போகிறது, இங்கே போகிறது, சீட்டு கொடுக்கல, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, அல்லது எனக்கு வந்து சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கல, என்னை உட்கார வைக்கல, என்னை கூப்பிடல அப்படின்ற ஏதாவது ஒரு காரணத்தங்களில் சொல்லி, ஏன்னா இது அவங்க கட்சி விஷயம், அதில் நான் கருத்து சொல்கிறது நல்லா இருக்காது. ஆனால் ஒரு பொதுவான இது, நீங்கள் தேர்தல் நேரத்தில் திமுகவிலிருந்து எவ்வளோ பேர், நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கும்பொழுது எவ்வளோ பேர் முக்கியமான ஆட்கள்லாம் கூட திமுகவிலிருந்து வெளில வந்தாங்க. இப்பயும் திமுகவிலேருந்து வெளில வர்றதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
யாரு?
திமுக யாருன்னு அது எப்படி சொல்ல முடியும்? அது வந்து ஜாயின் பண்ணும்போது எங்கள் கட்சி ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ணுவோம், உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஜாயின் பண்ண வைப்போம். அதனால் தேர்தல் நேரங்கள் நீங்கள் கவனமாக எடுத்து பாருங்கள். தேர்தல் நேரங்களில் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே பல அது வந்து போயிட்டு வந்து கொண்டு. ஆனால் யார் போகிறார்கள், எங்கிருந்து போகிறார்கள் என்பது தான். வெயிட் பண்ணுங்கள். திமுகவிலேருந்து பெரிய தலைவர்கள்லாம் கூட எங்கள் இதில் ஜாயின் பண்ண, அது வெயிட் பண்ணி பாருங்கள்.
இல்லை, ஒரு பிராமண சமுதாய வாக்குகளை ஈர்ப்பதற்காக எஸ்.வி. சேகர், மைத்ரேயன் போன்ற ஆட்களை வந்து திமுக இழுக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் பிராமண சமுதாய வாக்குகள் எப்பயுமே பாரதிய ஜனதா கட்சி பக்கம். அவங்க வந்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நம்புகிறவர்கள். அவர்கள் வந்து பிரதமர் மோடி மேலே ஒரு மிக பக்தி கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் கூட எந்த இடத்துலையும் கூட பாரதிய ஜனதா கட்சியை விட்டு போக மாட்டாங்க.
ஆனா தொடர்ந்து சிஎம் வந்து இப்போ கூட நேத்து கூட பேசும்போது கூட இடியும் மெயினா எலெக்ஷன் கமிஷனையும் நீங்க தனியா மத்திய அரசு வச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய அநியாயத்தை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி
ஏங்க, நீங்கள் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, இரண்டுமே சுதந்திரமான அமைப்பு. ஒரு இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ்,
இல்ல அப்படிங்கிறாங்க.
கான்ஸ்டியூஷனல். தேர்தல் ஆணையம் உங்களுக்கு தெரியும். தேர்தல் ஆணையம் வந்து அப்போது 2026 இவங்க ஜெயிக்கும் போது தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னு சொல்ல முடியுமா? அல்லது கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜெயிக்கும் போது சப்போர்ட் பண்ணிச்சா? அல்லது தெலுங்கானாவில் இவங்க ஜெயிக்கும் போது சப்போர்ட் பண்ணிச்சா? இப்படி இல்லைங்க. அவங்க ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, இண்டிபெண்ட் அமைப்பு தேர்தலை கரெக்டாக நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவங்க தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுறது, இல்லது இவங்க ஜெயிக்கும்போது கொண்டாடுறது, இது என்ன நியாயம்? ஒரு அமைப்பு இந்திய அரசியலமைப்பு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பார்த்து பார்த்து எழுதியிருக்கிறார். யார் யாருக்கு என்னென்ன அதிகாரங்கள் கொடுத்து யாரும் யாருக்கு மேலேயும் தலையிட இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மரியாதைக்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பார்த்து பார்த்து அந்த சரத்துக்களை வச்சு ஒவ்வொரு அமைப்புக்குமே இண்டிபெண்டன்சி கொடுத்து வச்சிருக்கிறார். அதனுடைய இதில் தான் தேர்தல் கமிஷன் இயங்கி கொண்டு இருக்கு. தேர்தல் கமிஷன் நேரத்தில் உங்களுக்கு தெரியும், தேர்தல் நேரத்தில் எல்லா கட்சிக்காரங்களையும் எந்த அளவுக்கு அவங்க வந்து நடத்துகிறாங்க என்பதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அதனால் இவங்க வந்து ஜெயிக்கும்போது அதை கொண்டாடுவது அல்லது தோக்கும்போது தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுவதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அமெரிக்கா இரட்டை வரி விதிப்பின் காரணமாக நேரடியாக தமிழகம் தான் பாதிக்கப்படுது. கிட்டத்தட்ட 20% வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது வந்து தமிழகத்துல வந்து 30 லட்சம் ஜவுளி.
ஆனால் நான் இதை பொறுத்தளவுக்கு அவர் லெட்டர் எழுதியிருக்கிறார். நான் இன்றைக்கு இதில் பார்த்துருக்கேன். அது வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அல்லது நம்மளுடைய பிரதமர் அலுவலகம் அவங்க அதெல்லாம் அவங்களுக்கு பதில் கொடுப்பாங்க.
சார், ஆளுநர் சார்
அமலாக்கத்துறை சோதனையின்
நன்றி அண்ணா.
சார் சார் ஒரே ஆளுநர் மாளிகையினுடைய தேநீர் வந்து ஆளும் கட்சி புறக்கணிச்சிருக்கிறாங்க.
போது தலைமைச் செயலர் அறைகளும்
ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஆளுநர் வந்து கல்வித்துறை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இதே நிலையை குடியரசுத் தலைவர் எடுத்தால் என்ன ஆகும்? இதே மாதிரி அது மாதிரி என்ன, இதுக்கு என்ன பதில்?
நீங்கள் தமிழ்நாட்டினுடைய நிலவரத்தை பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு இந்தியாவில் பல மாநிலங்கள் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. பல மாநிலங்கள் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் நான் ஒரு கிராமத்துலேருந்து பட்டியலின கிராம அந்த காலனிலேருந்து வந்தோம். எங்களுடைய ஊர்லேயே பல ஸ்கூல்கள் இன்றைக்கு மூடும் சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மாணவர்கள் படிக்கின்ற பள்ளிகளில் ஆரம்ப அடிப்படை வசதிகள் இருக்கிறதா என்பது நான் அரசு பள்ளிகளில் சொல்கிறேன். அரசு பள்ளிகளில் நான் எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மனாக இருக்கும்போது பல எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலுக்கு போயிருக்கிறேன். நான் இப்போ ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் போய் ஹாஸ்டலை பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். சமூக நீதி ஹாஸ்டல்னு பேர் வச்சால் மட்டும் பத்தாது, போய் அந்த ஹாஸ்டல்களை பாருங்கள், அந்த ஹாஸ்டல்களுடைய நிலவரத்தை பாருங்கள். அங்கே எந்த வித அடிப்படை வசதியும் கிடையாது. நீங்கள் வேணால் வாங்க, நான் பல ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன், நான் நேரடியாக பார்த்துருக்குறேன், என்கிட்ட ஆதாரங்கள் இருக்கிறது. பல பள்ளிகளினுடைய அடிப்படை வசதிகள் பள்ளிகளில் கிடையாது, ஹாஸ்டல்களில் கிடையாது. அதை கவர்னர் வந்து அவருடைய உரையில் தமிழ்நாட்டில்
இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குங்கிறாரு, ஆனால் எஜுகேஷன் குவாலிட்டி பற்றி.
அதை தான் நான் சொல்கிறேன். அடிப்படை வசதிகள்னால் என்ன, வாத்தியார் இருக்கணும், படிக்க வைக்கணும், சொல்லி தரணும், அவர்களுக்கு புஸ்தகம் கொடுக்கணும், யூனிஃபார்ம் கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும் இல்லை. அந்த வசதிகள் செய்து கொடுக்காததானே அவர் சொல்லியிருக்கிறார். அப்போது கல்வியினுடைய தரம் எந்த அளவுக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது அவர் வந்து உண்மையை சொல்லும்போது இவர்களுக்கு கசப்பாக தான் இருக்கிறது.
இந்த குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பு மனு 21ஆம் தேதி துவங்க போகுது.
நன்றி அண்ணா.
செப்டம்பர் 9 தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
தென் மாநிலத்திலிருந்து ஒரு குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. வழக்கமா தென் மாநிலங்கள்ல இருந்து தான் போவாங்க. அதுக்கான வாய்ப்பு பாஜக.
ஏன்னா அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்பேண்ணா, மேலே முடிவு பண்ணுவோம். சரி.